ஹலோ வணக்கம், welcome to cinema central. இன்றைக்கு 8th August. இன்னைக்கு தமிழ் cinema ல என்னென்ன படங்கள்லாம் வெளியாக இருக்கு, அடுத்த வாரம் என்ன படங்கள் வெளியாக போகுது, முந்தின வாரம் வெளியான படங்களோட நிலைமை என்ன, அதை பத்தி பேசுவோமா? இன்னைக்கு 8th August அன்னைக்கு 12 படம் வெளியாக போகுதுன்னு நிறைய பேர் ட்வீட் பண்ணியிருந்தாங்க. படங்கள் பேர் படிக்கிறேன் பாருங்க. ரெட் ஃப்ளவர், காத்து வாக்குல ஒரு காதல், உழவர் மகன், மாமரம், ராகு கேது, நிஷா, பாய், வானரன், அகத்தி, நெடுமி, ஒரு டைரியின் நாட்குறிப்பு, அதாவது ஒரு கைதியின் டைரி மாதிரி ஒரு கைதியின் நாட்குறிப்பு, தங்கக்கோட்டை, நாளை நமதே. 13 படம் வெளியாகும் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் முன்னாடி இருந்து நிறைய பரபரப்பு தமிழ் cinema ல. ஐயோ ஒரு வாரத்துல 13 படமா அப்படின்னு எல்லாருமே வந்து பரபரப்பாயிட்டாங்க. சரி, 13 படம் வெளியாக போதா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல பாத்தீங்கன்னா என்னென்ன படங்களோட விளம்பரம் வந்திருக்கு அதை பார்ப்போம் நம்ம. ஸோ ராகு கேது படம் வெளியாயிடுச்சு. அது பிறகு பார்த்தீங்கன்னா மாமரம் படமும் வெளியாயிடுச்சு. அண்ட் பாய் அப்படின்ற படம் வந்து கடைசி நிமிஷத்துல வெளியாகலை அப்படின்னு அவங்க வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த ராகு கேது படம் வந்து பார்த்தீங்கன்னா ராகு கேது எவ்வளோ முக்கியம் நம்ம வாழ்க்கையில உங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். கேது வந்து உங்களை பிடிச்சிட்டாருன்னா அது பிறகு ஒரு 7 வருஷம் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது சொல்லுவாங்க. அதே மாதிரி ராகு பயிற்சி ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க, சனி பயிற்சி மாதிரி. அந்த ராகு கேது பயிற்சி பற்றி ஒரு படம் இருக்காங்க. ரெட் ஃப்ளவர், நம்ம விக்னேஷ் சார் நடித்த படம் வந்து ரெட் ஃப்ளவர். இது வந்து காளிகாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. அடுத்து உழவர் மகன் அப்படின்ற ஒரு படம். இந்த படங்களை தவிர நாளை நமதே அப்படின்ற ஒரு படமும் வந்து இந்த வாரம் வெளியாகி இருக்கு. இப்போ இந்த படங்களை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி முதல்ல கடந்த வாரம் வெளிவந்த படங்கள்ல என்னென்ன படங்கள்லாம் இன்னைக்கு வரையும் ஒரு நல்ல டாக்ல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹவுஸ்மேட்ஸ் படம் வந்து நல்லபடியா போயிட்டு இருக்கு. இன்ஃபேக்ட் அந்த படக்குழு வந்து நிறைய நல்ல ப்ரொமோஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. பிவிஆர்ல வந்து 100 ரூபாய்க்கு cinema டிக்கெட் பிரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்ராக்ஷன் பண்ணியிருந்தாங்க. அந்த படத்துக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் போயிட்டு இருக்கு இப்போ திரையரங்குகள்ல. அடுத்ததா சரண்டர் படம் ஒரு நல்ல த்ரில்லர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருமே அப்ரிஷியேட் பண்ணிட்டு இருக்காங்க. தர்ஷன் அவர்களுக்கு நல்ல பேர் வந்திருக்கு, அந்த இயக்குனருக்கும் நல்ல பேர் வந்திருக்கு. அடுத்ததா முக்கியமான படமா அக்யூஸ்ட், AL Udaya அவர்கள் நடிப்பில் வெளிவந்த படம். அந்த படத்தினுடைய படக்குழு ஒரு வாரம் விடாம நிறைய ப்ரொமோஷன் பண்ணி அந்த படத்துக்கு ஒரு நல்ல ரெஸ்பான்ஸை கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்படி ஒரு 3 படங்களுக்கு ஒரு நல்ல டாக் போயிட்டு இருக்கு. ஸோ நீங்க ஒருவேளை திரையரங்கில் போய் இந்த படங்களை பார்க்கலன்னா திரையரங்கில் பாருங்க, உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். கடந்த வாரமே இந்த படங்களை பத்தி நான் டீட்டெயிலாக பேசியிருந்தேன். இப்போ அடுத்ததா இந்த வாரம் வெளிவந்த படங்கள்ல ஸ்மால் பட்ஜெட்ல படங்கள் வந்திருக்கேன், நீங்க பார்த்துட்டீங்களான்னு கேட்டீங்கன்னா லக்கிலி எனக்கு கொஞ்சம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சது, இந்த படங்களை நான் பார்த்துட்டேன். அதுல முதல்ல வந்து நம்ம விக்னேஷ் அவர்கள் நடிப்பில் வெளிவந்திருக்கிற ரெட் ஃப்ளவர் படத்தை பத்தி பேசலாம். விக்னேஷ் அவர்கள் நடிப்புல அண்ட் ஆண்ட்ரூ பாண்டியன் அவர்களுடைய இயக்கத்துல ஸ்ரீ காளிகாம்பாள் பிக்சர்ஸ் தயாரிப்பில் வெளிவந்திருக்கிற படம் ரெட் ஃப்ளவர். டைட்டில் எப்படி இங்கிலீஷ்ல இருக்கோ அதே மாதிரி படமும் வந்து பயங்கரமா இங்கிலீஷ்ல இருந்ததுங்க. நிறைய டைலாக்ஸ் எல்லாம் இங்கிலீஷ்ல இருந்தது. அதனுடைய மேக்கிங்கே ரொம்ப ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு சப்ஜெக்ட். அதாவது ஒரு 20 வருடம் கடந்த பிறகு நம்ம உலகம் எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திக்க போகுதுன்றது வந்து ரொம்ப அட்வான்ஸ்டா நம்மளுக்கு ஆண்ட்ரூ பாண்டியன் கொடுத்திருந்தாரு. விக்னேஷ் அவர்களை பார்க்கும்போது ஒரு யூத்ஃபுல்லான ஒரு இளைஞரை பார்க்குற மாதிரி இருக்கு. அவர் கிட்டத்தட்ட ஒரு 25 வருஷம் cinema ல இருக்காரு. ஆனாலும் ரொம்ப இளமையா இந்த படத்துல வந்து ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. ஒரு ஃபியூச்சரிஸ்டிக்கான படம்.
ரொம்ப அட்வான்ஸ்டாக இருந்தது, கான்செப்டாகவே அட்வான்ஸாக இருந்தது. உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு படம் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் திரையரங்கில் பார்க்கலாம். ரொம்ப புதுமையான ஒரு அட்டம்ப்டாக தான் நான் பார்த்தேன். அது எந்த அளவு எல்லோருக்குமே கனெக்ட் ஆகுமா அப்படின்றத நீங்கள் பார்த்து சொல்லுங்கள். எனக்கு வந்து இது ஒரு படைப்பாக நிறைய முயற்சிகள், மாபெரும் பொருட்செலவில் பண்ணியிருக்காங்க. டெக்னாலஜியை நல்லா யூஸ் பண்ணியிருக்காங்க. விஎஃப்எக்ஸ் எல்லாம் வந்து பிரமாதமான டெக்னாலஜிலாம் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்த ஒரு புதுமையான முயற்சியாக நீங்கள் வந்து ரெட் ஃப்ளவர் படத்தை பார்க்கலாம். அடுத்து ஒரு படம் நான் பார்த்தது படம் பார்த்தீங்கன்னா அது வந்து ராகு கேதுன்னு ஒரு படம் வந்து அந்த படத்தை வந்து துரை பாலசுந்தரம் அவர்கள் வந்து தயாரித்து இயக்கியிருக்காரு. இந்த படத்துல வந்து சமுத்திரக்கனி சார் வந்து ஒரு முக்கியமான கேரக்டர், சிவன் கேரக்டர் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல வந்து ராகு கேது எவ்வளவு முக்கியம் அப்படின்ற பத்தி துரை பாலசுந்தரம் வந்து இந்த படத்துல சொல்லியிருக்காரு நம்மளுக்கு. அதுவும் பர்டிகுலரா கேது வந்து நம்ம வாழ்க்கையில வந்துட்டா 7.5 வருஷம் எப்படியெல்லாம் பிரச்சனைகள் கொடுக்கும், ராகு வந்து எப்படியெல்லாம் பிரச்சனைகள் கொடுக்கும், அதை வந்து கடந்து வரணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றதெல்லாம் ரொம்ப, அதாவது நம்ம வந்து ராசி பலன்கள் பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கெல்லாம் இப்படிப்பட்ட ராசிக்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில வந்துட்டா நம்ம என்ன மாதிரி சுச்சுவேஷனை சந்திப்போம் அப்படின்ற பத்தி ஒரு புதுமையான அட்டம்ப்டா நான் பார்த்தேன் ராகு கேது படம். இது வந்து ஒரு டிவோஷனலா ஸ்பிரிச்சுவலா எப்படின்னாலும் நீங்க பார்க்கலாம். இது ஒரு இண்டிபெண்ட் படம். அதாவது ஒரு சின்ன பட்ஜெட்ல ரொம்ப முயற்சி எடுத்து அவங்க வந்து அந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு ஒரு உண்மையிலே ஆச்சரியமா இருந்தது. இப்படிப்பட்ட ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கே ரொம்ப பெரிய தைரியம் வேணும். துரை பாலசுந்தரம் அவர்கள் ஒரு நல்ல முயற்சி கொடுத்திருக்காதான் நினைக்கிறேன். நீங்க உங்களுக்கு டைம் கிடைச்சனா அந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அடுத்து நான் பார்த்த படம் எதுன்னு பாத்தீங்கன்னா அது நாளை நமதே அப்படின்ற படம். இந்த படத்தை அம்மா கிரியேஷன்ஸ் டி சிவா அவர்களும் ரவிச்சந்திரன் அவர்களும் தயாரிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து வெண்பா கதிரேசன் இயக்கியிருக்காரு. மதுமிதா என்ற நடிகை வந்து முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இந்த படம் வந்து வில்லேஜ் பேக்டிராப்ல எடுக்கப்பட்ட ஒரு படம். அதுல வந்து வில்லேஜ்ல எப்படி வந்து ஒரு ரிசர்வேஷன் வந்துடுச்சுன்னா, அதாவது அந்த ஊர் வந்து பெண்கள் தான் கான்டெஸ்ட் பண்ண முடியும் வந்ததுன்னா என்ன மாதிரி பிரச்சனைகளை ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் சந்திப்பாங்க, இதை மீறி எப்படி வந்து மதுமிதா அவர்கள் அந்த ஊர் தலைவராக வராங்க அப்படின்றத வந்து வெண்பா கதிரேசன் ரொம்ப சிறப்பாக கொடுத்திருக்காரு. நானும் கிராமத்துல தான் வந்திருக்கேன், இன்னும் கிராமத்துக்கு போயிட்டு தான் வந்துட்டு இருக்கேன் ரெகுலரா. அங்க கிராமங்கள்ல இருக்கிற பிரச்சனை பாத்தீங்கன்னா, அந்த கிராமம் வந்து ஒருவேளை ரிசர்வேஷன் கோட்டால போயிடுச்சுன்னா, ரிசர்வேஷன் கோட்டான்னா பெண்களுக்கான அந்த கிராமம் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு வந்தாலோ, இல்லை ஷெட்யூல் காஸ்ட்டுக்கு ஒதுக்கப்பட்டது, இல்லை ஷெட்யூல் ட்ரைபுக்கு ஒதுக்கப்பட்டது வந்தாலே பெரிய பிரச்சனை ஆரம்பிச்சிடும். அந்த ஊர்ல இருக்கிற பெரியவங்கெல்லாம் வந்து உடனே வந்து இது வந்து எப்படி நம்மளுக்கு நம்ம ஊருக்கு இப்படி நடக்கலாம், ஒரு பெண்ணுக்கு எப்படி வந்து நம்ம வந்து பிரசிடென்ட் பதவி கொடுத்துடலாம், இல்லை ஒரு ஷெட்யூல் காஸ்ட் பையன் வந்து எப்படி நம்ம தலைவராக வர முடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் உடனே வந்துடும். ஊர்ல வந்து ஒரு பிரிவினை உடனே உண்டாகிடும். இந்த கிராமம் ஒரு பழமையான கிராமமா இருக்கும் நாளை நமதே படத்துல. அதுல என்னென்ன பிரச்சனைகளை ஒரு பெண் அந்த எப்படியாவது தலைவராகணும், அந்த ஊர்ல வந்து ஒரு மாற்றத்தை கொண்டு வரணும்னு ட்ரை பண்ணும்போது என்னென்ன மாதிரி பிரச்சனைகளை அங்க ஊர்ல இருக்கிற எல்லோருமே தராங்க. அதை மீறி அந்த பொண்ணு ஜெயிக்கிறத பார்க்கும்போதே ரொம்ப வியப்பா இருந்தது. ஒரு நல்ல படைப்பு, ரொம்ப ஆத்மார்த்தமான படைப்பு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒரு இண்டிபெண்டன்ட் படம், ஒரு 50 லட்சத்துக்குள்ளே எடுக்கப்பட்ட படம் வந்து இவ்வளோ அழுத்தமாகவும் ஆழமாகவும் நம்மளுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்றத வெண்பா கதிரேசன் நம்மளுக்கு உணர்த்திருக்காரு. பட்ஜெட் ஒரு கன்ஸ்டன்டே இல்லைங்க. நம்ம மட்டும் ப்ராப்பராக பிளான் பண்ணி ஒரு படத்தை போய் எடுத்தா போகிறோம், அந்த ஊரில் இருக்கிறவங்களை இன்வால்வ் பண்ணி நல்ல நடிகர்களை கூட்டு போனாலே போகிறோம், சிறப்பான ஒரு படத்தை கொடுக்க முடியும்ன்றதுக்கு கண்டிப்பாக நான் வந்து நாளை நமது படத்தை உதாரணமாக சொல்வேன். மதுமிதா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அந்த கேரக்டராகவே அவங்க வாழ்ந்திருக்காங்க. அந்த கேரக்டரா எப்படியெல்லாம் அந்த ஊரில் ஒரு மாற்றம் வரணும்னு அவங்க போராடுறாங்கன்றத அந்த படத்தில் ரொம்ப சிறப்பாக அவங்க சொல்லியிருக்காங்க.
இந்த வாரம் வெளிவந்த படங்களில் ஒரு டெக்னாலஜிக்கலாக ஃபியூச்சரிஸ்டிக்கான ஒரு படம், விஎஃப்எக்ஸ் பேஸ்டு ஒரு படம், அதுவும் வந்து புதுமையான கான்செப்டோட ஒரு படம் பார்க்கணும்னா நீங்கள் வந்து ரெட் ஃப்ளவர் படத்தை பார்க்கலாம். இன்னொரு சைடில் கிராமங்களில் இன்னும் என்ன மாதிரி பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க, பர்டிகுலராக வந்து எப்படி உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதின்ற பிரச்சனைகள் இன்னும் தலை தூக்கி இருக்கு அப்படின்றத பற்றி பார்க்கணும்னா நாளை நமதே படத்தை நீங்கள் பார்க்கலாம். இந்த ரெண்டு படங்களும் இந்த வாரம் வெளிவந்த படங்களில் கண்டிப்பாக குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய படங்களா நான் சொல்ல விரும்புகிறேன். அடுத்த வாரம், அதாவது 14ஆம் தேதி வரப்போகிற முக்கியமான படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ரஜினி சார் நடிப்பில் வெளிவரப்போகிற கூலி படம். சன் பிக்சர்ஸ் தயாரிப்பில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கத்தில் பல நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. கன்னடத்திலிருந்து உபேந்திரா, மலையாளத்திலிருந்து ஷோபீர், இந்திலிருந்து அமீர் கான், தெலுங்குலேருந்து நாகார்ஜுனா அவர்கள் வந்து முக்கியமான ரோல், ஸ்ருதி ஹாசன், சத்யராஜ் சார் அப்படின்னு பல பேர் நடிச்சிருக்காங்க. பர்டிகுலராக அனிருத் அவர்களுடைய மியூசிக் ஆல்ரெடி சார்ட் பஸ்டராக இருக்கு. பர்டிகுலராக மோனிகா சாங் வந்து பரபரப்பாக பட்டை கிளப்பிட்டு இருக்கு. எல்லாமே சேர்ந்து இந்த படத்துக்கு கரெக்டாக வந்திருக்கு. அந்த ட்ரெய்லரும் வந்த பிறகு மக்கள் மத்தியில் இது ஒரு பெரிய படம் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு உருவாகிடுச்சு. இப்போ யூஎஸ்ஏல அந்த படத்தினுடைய அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் ஆன பிறகு நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருச்சு இந்த படம் வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஆக போகுது, வசூல் சாதனை பண்ண போகுதுன்னு. ஏன்னா முதல் 5 நாட்கள் அட்வான்ஸ் புக்கிங்லேயே அந்த படம் வந்து மோர் தென் 1.5 மில்லியனை வந்து அட்வான்ஸ் புக்கிங்ல கலெக்ட் பண்ணிடுச்சு நார்த் அமெரிக்கால. ஸோ இப்போ இந்த படம் வந்து கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைன்றது யாருக்குமே டவுட் இல்லை. தமிழ் cinema வில் இருக்கிற ஊடகங்களுடைய மிகப்பெரிய பிரச்சனையை எப்போ தமிழ் cinema ஒரு 1000 கோடி எட்டும் அப்படின்னு, இந்த படம் அதை எட்டுமா இல்லையா அப்படின்ற கேள்வி வந்து பல ஊடகங்களில் போயிட்டே இருக்கு, டிபேட் தான். ஆனால் இது எல்லாம் 14ஆம் தேதி நம்மளுக்கு விடை கிடைக்கும். ஏன்னா நார்த் இந்தியாவில் எப்படி இந்த படம் அந்த மாதிரி கலெக்ஷன் அச்சீவ் பண்ணதோ அதை வச்சு தான் நம்ம வந்து இந்த படம் 1000 கோடி பண்ணுமா இல்லையான்னு சொல்ல முடியும். என்னன்னா நான் ஒரு இன்டர்வியூல ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நார்த் இந்தியாவில் ஒரு திரைப்படம் 350-400 கோடி பண்ணாதான் நம்மளால 1000 கோடின்ற மைல் ஸ்டோனை எட்ட முடியும். இல்லைன்னா நம்ம 650-700 கோடி வரையும் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா சதர்ன் ஸ்டேட்ஸ்ல ஓவர்சீஸ்ல மட்டுமே ஒரு தமிழ் திரைப்படம் வந்து மிக பெருசா வெற்றி அடைஞ்சதுன்னா நம்ம வந்து ஒரு 650-700 கோடின்றதை டெஃபினட்டா அச்சீவ் பண்ண முடியும். ஆனா நார்த் இந்தியா வந்ததுன்னா 1000 கோடி கூட எட்ட முடியும். இப்போ கூலி படத்தை பொறுத்தவரையும் என்னென்ன அட்வான்டேஜஸ் இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். கூலி படத்தினுடைய அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியா ஃபுல்லாக மிகப்பெரிய பரபரப்பில் இருக்கு. எல்லோருமே இந்த படத்தை பார்க்கணும்னு ரொம்ப எதிர்பார்ப்பில் இருக்காங்க. அட்வான்ஸ் புக்கிங் எப்போ ஓப்பன் ஆக போகுது, டிக்கெட்ஸ் எல்லாம் வந்து பரபரப்பாக வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரளாவில் அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஓப்பன் பண்ண 1 ஹவர்ல எவ்ரி ஹவர் வந்து பயங்கரமாக டிக்கெட் புக்கிங் போயிட்டு இருக்கு. கர்நாடகாவிலும் ஓப்பன் பண்ண போறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வெகு விரைவில் ஓப்பன் பண்ணிடுவாங்க அட்வான்ஸ் புக்கிங்கை. ஓவர்சீஸ்ல ஆல்ரெடி அட்வான்ஸ் புக்கிங் எல்லாம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நார்த் இந்தியா பொறுத்தவரையும் மிகப்பெரிய சிக்கல் என்னன்னா வார் 2 அப்படின்ற படம் வருது. ரித்திக் ரோஷன் அண்ட் ஜூனியர் என்டிஆர் நடிப்பில் வார் 2 படத்துக்கு வந்து பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. ஏன்னா வார் வந்து பெரிய வெற்றி அடைஞ்ச படம். அவரோட சீக்கிரலா வரப்போற படம் சதர்ன் இந்தியா சேர்ந்த ஒரு star and north Indian star ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கும் போது பரபரப்பு அதிகமாயிடுச்சு. இப்போ அந்த படத்துக்கு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால நார்த் இந்தியா ஃபுல்லாக பல மல்டிபிளெக்ஸஸும் சிங்கிள் ஸ்கிரீனும் ப்ரியாரிட்டியை வந்து வார் 2 கொடுத்துருக்காங்க. செகண்ட் ப்ரியாரிட்டியாக கூலி படத்தை வச்சிருக்காங்க. ஏன்னா கூலி வந்து ஒரு தமிழ் வந்து இந்தி டப் செய்யப்பட்ட படம் தான், அதாவது நேரடி இந்தி படம் கிடையாது இல்லை. அப்போ அந்த அளவு நம்பர் ஆஃப் ஸ்கிரீன் கிடைக்காத போது எப்படி நார்த் இந்தியாவில் நம்ம பெரிய கலெக்ஷன் பண்ண முடியும் அப்படின்றது வந்து யாராலும் சொல்ல முடியல. சவுத் இந்தியா பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கூலி படத்துக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. என்னன்னா நம்ம ரஜினி சார்ல தொடங்கி நாகார்ஜுனா எல்லாருமே இருக்காங்க. அதனால என்ன ஆகும்னா சவுத் இந்தியா பொறுத்தவரையும் கூலி வந்து அப்படியே வந்து ஸ்வீப் பண்ண போது என்ன காரணம்னா நம்முடைய சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் இருக்காரு, லோகேஷ் கனகராஜ் இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து நாகார்ஜுனா சார், ஷோபீர் அப்படின்னு எல்லாருமே முக்கியமாக பாப்புலர் நடிகர்லாம் இருக்கிறதுட்டு சவுத் இந்தியன் லெவலில் கூலி படம் வந்து பெரிய லெவலில் கலெக்ஷன் பண்ணோம். ஓப்பனிங்கே பிரம்மாண்டமாக இருக்கும். இதே வந்து ஓவர்சீஸில் ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. ஆனால் நார்த் இந்தியா வரும்போது தான் நம்மளுக்கு பிரச்சனை வருது. நார்த் இந்தியா கலெக்ஷன் எப்படி வருன்றதை 14ஆம் தேதி பிறகு நம்ம சொல்லலாம். ஏன்னா வார் 2க்கு பெரிய ரெஸ்பான்ஸ் தானே நம்மளுக்கு பிரச்சனை இருக்கும். இப்போ ஓவராலாக சவுத் இந்தியா பொறுத்தவரையும் அட்வான்டேஜ் கூலி, ஓவர்சீஸில் அட்வான்டேஜ் கூலி, நார்த் இந்தியா மட்டும் அட்வான்டேஜ் நம்மளுக்கு வந்து வார் 2ல இருக்கு. இந்த சுச்சுவேஷன் எப்படி 14 அன்னைக்கு மாறுதுன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் கூலி படம் வரப்போகுது. அது 1000 crore பண்ணுமா இல்லையா அப்படின்றத 14ஆம் தேதி நம்ம படம் பார்த்த பிறகு நார்த் இந்தியாவில் எப்படி வார் 2 படத்துக்கு ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம பேசுவோம். இப்போதைக்கு ஒன்று சொல்லலாம், எல்லோருமே மிகவும் எதிர்பார்க்கிற ஒரு படமா கூலி படம் இருக்கு ரஜினி சார் நடிப்பில். இந்த படம் வந்து யாருமே எதிர்பார்க்காம ஒரு ஷாக்கிங்கா ஏ சர்டிஃபிகேட் கொடுத்துட்டாங்க. ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தாலே எல்லாருக்குமே தெரியும் இது வந்து வயலன்ஸ் அதிகமாக இருக்கும் அப்படின்னு. பல மல்டிப்ளெக்ஸ் எல்லாம் நோட்டீஸ் எல்லாம் போட்டாங்க. அதாவது நீங்க குழந்தைகளை கூப்பிட்டு வராதீங்க, 18 வயசு கீழே இருக்கிறவங்கள நாங்கள் உள்ள தியேட்டருக்குள்ள அலோ பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நோட்டீஸ் எல்லாம் கொடுத்துட்டாங்க. அட்வான்ஸ் புக்கிங்லேயே வார்னிங் வந்துட்டே இருக்கு, இது அடல்ட்ஸ் படம், நீங்க வந்து புக்கிங் பண்ணும்போதே குழந்தைகளை கூப்பிட்டு வராதீங்கன்னு. இது வந்து ஒரு சின்ன தடங்கலா நான் பார்க்குறேன். என்ன காரணம்னா ரஜினி சார் படம்னாலே எல்லோருமே ஃபேமிலியோட போய் பார்க்கணும், குழந்தைங்களோட பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த ஒரு சின்ன தடங்கள் இப்போதைக்கு கூலி படத்துக்கு வந்திருக்கு. அதனால சின்ன லெவலில் இந்த படத்தினுடைய கலெக்ஷன் பாதிக்கப்படலாம். ஆனா ஓவராலா யூத், அடல்ட்ஸ் எல்லோருமே கண்டிப்பா கூலி படத்தை திரையரங்கில் பார்க்கணும் தான் எதிர்பார்த்து காத்திருக்கிறாங்க. நான் உட்பட என் ஃபேமிலி உட்பட நாங்கள் எல்லாருமே ரஜினி சார் படத்தை ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும்னு அப்படி காத்துட்டு இருக்கோம். இவ்வளோ வயலன்ஸ் இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ரஜினி சாரை நாங்கள் திரையரங்கில் பார்க்கறதே ஒரு செலிப்ரேஷன் தான். அதனால நாங்கள் 14ஆம் தேதி August first day first show பார்க்கணும்னு ஆர்வமாக காத்துட்டு இருக்கோம். நீங்களும் கண்டிப்பா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இந்த படத்தை பார்ப்பீங்கன்னு எதிர்பார்க்கிறேன். 14ஆம் தேதி படத்தை பார்த்துட்டு நான் ஒரு வீடியோவில் டீட்டெயிலாக என்னுடைய கருத்துக்களை பதிவு பண்றேன். ஸோ இந்த வாரம் 8 ஆகஸ்ட் அன்னைக்கு கிட்டத்தட்ட 12 படங்கள் 13 படங்கள் ரிலீஸ் ஆகும் சொல்லியிருந்தாங்க. ஒரு 7-8 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல நான் சொன்ன மாதிரி 2 படங்கள் ஓரளவு வந்து மக்கள் மத்தியில் அட்டென்ஷன் வரும்னு எதிர்பார்க்கிறேன். ஆனா அதெல்லாம் தாண்டி 14ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய படம் கூலி வரப்போது. நீங்க அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ண உடனே டிக்கெட் புக்கிங் பண்ணுங்க. நம்மளாம் திரையரங்குக்கு 14ஆம் தேதி போய் கூலி படத்தை பார்ப்போம், அது பிறகு பேசுவோம். ஸோ இந்த எபிசோட்ல இந்த வாரம் வெளிவந்த படங்களை பத்தியும் அடுத்த வாரம் வெளிவர போற கூலி படத்தை பத்தியும் நான் டீட்டெயிலாக பேசினேன். உங்களுக்கு இந்த எபிசோட் பிடிச்சிருக்க நம்புறேன். சினிமா சென்ட்ரலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மிக முக்கியமா உங்க கமெண்ட்ஸ்களை பதிவு பண்ணுங்க. Thank you so much for வாட்சிங் cinema central.